பிரம்மபுத்திரா ஆற்றில் எந்த ஆண்டு ஏற்பட்ட வெள்ளம் ஜாதவ் பயோங்கை காடு உருவாக்க தூண்டியது? ஆன்சர் 1979. அசாமில் சமூக காடுகள் வளர்ப்பு திட்டம் எத்தனை நாட்கள் செயல்படுத்தப்பட்டது? ஆன்சர் 3 ஆண்டுகள். மணல் பரப்பில் மூங்கில் தவிர பிற மரங்களும் வளர மண்ணின் தன்மையை மாற்ற வேண்டுமென ஜாதவ் பயோங்கிடம் கூறியவர் யார்? ஆன்சர் ஜாதுநாத். மணல் பரப்பில் மரம் வளர வேண்டுமெனில் மண்ணின் தன்மையை மாற்ற எவை உதவும் என ஜாதவ்நாத் கூறினார்? ஆன்சர் மண்புழு மற்றும் சிவப்பு கட்டெறும்பு. ஜாதவ் பயோங் எந்த மாநிலத்தைச் சார்ந்தவர்? ஆன்சர் அசாம். ஜாதவ் பயோங் தனி மனிதனாக ஒரு காட்டை உருவாக்க எத்தனை ஆண்டுகள் ஆனது? ஆன்சர் 30.